திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே பெரிய பாப்பனூத்து கிராமத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் 11 ஆண்டு சாதனைகள் குறித்து விளக்கும் கண்காட்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை பாஜக மாநில பொதுச் செயலாளர் ராம ஸ்ரீனிவாசன் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். இதில் திருப்பூர் தெற்கு மாவட்ட தலைவர் மோகனபிரியா சரவணன், மாவட்ட பொதுச் செயலாளர் ஜெகன், மாவட்ட செயலாளர் பார்த்திபன், ஒன்றிய தலைவர் அனிதா சண்முகவேல், முன்னாள் வர்த்தக அணி மாவட்ட செயலாளர் ஈஸ்வரசாமி உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ராம ஸ்ரீனிவாசன்,
இல்லை, அவங்க சொல்றது
ஏடிஎம்கே யாரை தேர்ந்தெடுத்தாலும் எங்களுக்கு ஓகே தான், எங்களுக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிஜேபி தலைமையில் ஆட்சி அமைப்புன்னு சொன்னாதானே ஏடிஎம்கே அப்செக்ஷன் வரணும்.
இல்லை, கூட்டணி ஆட்சின்னு சொல்றாரு.
அதிமுக தலைமையில தான் ஆட்சின்னு சொல்லியிருக்காரு.
தொடர்ந்து வந்து ஒரு
முதலமைச்சராக ஒரு அதிமுக தான் இருப்பார்னு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இதுல அப்செக்ஷன் ஒண்ணுமே இல்லையா. அது எடப்பாடி தான்ன்றதை ஏடிஎம்கே காரங்க சொல்லட்டும்.
முருகன் மாநாட்டில் இந்த காணொலி போட்டது, இந்த முன்னணியுடைய காணொலி போட்டது சர்ச்சையா இருக்குது. அது இவங்களே அதிமுகவே ஆதரிப்பு தெரிவிச்சாங்க.
சார், நடந்தது நடைபெற்றது இந்து முன்னணி நடத்திய மாநாடு, பிஜேபி நடத்தின மாநாடு இல்லை. அந்த மாநாட்டில் பாரதிய ஜனதா கட்சியும் விருந்தினர் தான், அதிமுக அமைச்சர்களும் விருந்தினர் தான் வந்தாங்க. நாங்களும் அழைப்பின் பேரில் தான் போறோம். நாங்க என்ன கொஞ்சம் கூடுதலா அவங்களுக்கு ஒத்தாசையா இருந்தோம், ஒத்துழைப்பு கொடுத்தோம், உதவி செஞ்சுட்டு போனோம், அவ்வளவுதான். இந்து முன்னணி மாநாடு அது, அதை நாங்க கண்ட்ரோல் பண்ண முடியாது.
அரசியல் சாராத மாநாடுகள்.
அரசியல் இல்லையா அதுல ஒண்ணு. அந்த எந்த இடத்துலயாவது மாநாட்டில் பேசுறவங்க அண்ணாதுரை அவர்களை பற்றியோ ஈவேரா பத்தியோ கருணாநிதி பத்தியோ எதுவும் பேசவே இல்லையா. அது பழைய வீடியோ, இந்து முன்னணி இயக்கத்தை அறிமுகப்படுத்துற ஒரு வீடியோ.
இல்லை, அந்த வீடு
அது எல்லா இந்து முன்னணி நிகழ்ச்சியிலையும் அது ஒளிபரப்பாகும், இதுலேயும் ஒளிபரப்பாயிருக்கு, அவ்வளவுதான். அதை போய் யாரும் சென்சார் பண்ணி இந்த மாநாட்டுக்குன்னு அதில் ஏதாவது ஸ்பெஷலாக எடுக்கணும் சேர்க்கணும் அப்படின்னு ஒன்றும் முயற்சி பண்ணல. இருக்கிற எப்பயும் ஒளிபரப்புறோம், அதில் ஒளிபரப்பு. அதை பார்த்தீங்கன்னா ராமகோபாலன்ஜி பேசியிருப்பாரு, 30 செகண்ட் பேசியிருப்பாரு. வரணும்னு விரும்புகிறோம், வந்தா நல்லது.
பக்கத்துங்களா?
திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்றால் அதுக்கு எதிரான கூட்டணி வலிமையாக இருக்கணும்னு நினைக்கிறோம். திமுகவை அகற்றுறதுதான் என் லட்சியம். எனக்கு முதலமைச்சர் பதவி வேணும் என்றது முக்கியம் இல்லை. ஸ்டாலினோ உதயநிதியோ முதலமைச்சராக கூடாது அப்படின்னு விஜய் நினைச்சாருன்னா அவர் எங்க கூட வரட்டும். ஆனா விஜய் என்ன எப்படி நினைக்கிறான்னு தெரியல. அவர் இதுவரைக்கும் தான் முதலமைச்சராக தான் நினைச்சிட்டு இருக்காரு. அப்படி நினைச்சுக்கிட்டு இங்க வர முடியாது. நம்ம கலந்து பேசிக்கலாம். ஆனா திமுக இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு வரணும். அண்ணா திமுகவுக்கு பிஜேபிக்கான கூட்டணி அதுதான். திமுக ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம், அதனால கூட்டணி. யார் வரக்கூடாதுன்ற ரொம்ப முக்கியம் இல்லை, அதனால கூட்டணி. ஒரு சமூக நல பாதுகாப்பு மையத்துல ஒரு பெண்மணி இருக்காங்க, சிறுமி. அரசாங்கமே நடத்துற பாதுகாப்பு மையத்துல அந்த பெண் மேல பாலியல் பலாத்காரம். எங்க போய் சொல்றது? உங்க கொங்கு பகுதிகள் எல்லாம் பாருங்க, தனியா இருக்கிற வீடுகள்ல தாக்குதல், வயசான முதிய தம்பதிகள் இருக்கிற இடத்துல பெரிய தாக்குதல் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு இல்லைங்க. இந்த பக்கத்துல எங்க சட்டம் ஒழுங்கு இருக்கு? அண்ணா பல்கலைக்கழகத்துல பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளேயே இப்பெல்லாம் அந்த ரவுடிகள், சமூக விரோதிகள் எங்கேயும் வெளியில போய் பண்றது இல்லைங்க. வேலை செய்யற இடத்துல கவர்மெண்ட் குவார்டர்ஸ்குள்ளே, பிரிமிசஸ்குள்ளே தனது தவறுகளை பண்ற அளவுக்கு சட்டம் ஒழுங்கு, கிரைம் வந்து அவ்வளவு மோசமா இருக்கு. அதுல எல்லா முழு விவரங்களும் வெளியில வர மாட்டேங்குது. அடுத்த பிரச்சனை, ஏதோ கேஸை சீக்கிரமா நடத்தி க்ளோஸ் பண்ண தான் பாக்குறாங்களே தவிர யார் அந்த சாருன்னா பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. போதைப் பொருளை தடுப்பதுல சிறப்பு கவனம் கொடுக்கணும். பிஜேபி ஆளுகிற மாநிலங்கள்ல போதைப் பொருள் நடமாட்டம் இல்லை. குஜராத்ல, மகாராஷ்டிராலாம் கணிசமாக குறைக்கப்பட்டிருக்கு. கடுமையான நடவடிக்கை எடுக்கிறோம். குறிப்பாக இந்த லட்சத்தீவு இந்த மாதிரி பகுதிகளில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருந்த காலத்துல மோடி அவர்களால் நியமிக்கப்பட்ட அந்த லட்சத்தீவினுடைய அட்மினிஸ்ட்ரேட்டர்னு சொல்லுவாங்க, நிர்வாகி, அங்கே போய் கடுமையான நடவடிக்கை எடுத்ததுனால அங்கிருந்து அந்த போக்குவரத்தே குறைஞ்சது, போதைப் பொருள் போக்குவரத்தே குறைஞ்சது. அதனால தமிழ்நாட்டில் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு, ஃப்ரீ ஹேண்ட் இருக்கு. காவல்துறை கை கட்டப்பட்டிருக்கா இல்ல காவல்துறைக்கு இன்னும் தகவல், போதிய தகவல் இல்லையான்னு தெரியல. காவல்துறைக்கு தான் துப்பு முதல்ல கிடைக்கணும். அதனால அவங்க இதுல முழு நடவடிக்கை எடுக்கணும். அரசாங்கம் அதுக்கு உறுதுணையா இருக்கணும். திமுக கட்சி அதில் இருக்கணும். இல்ல பெரிய கொடுமை என்னன்னா, போதைப் பொருள் சினிமாவில் இருக்கு, போதைப் பொருள் இளைஞர்களை சீரழிக்கிறது, இதெல்லாம் பழைய ஃபேஷன். இப்போ ஸ்கூல்ல வந்துருச்சு. நேற்று ஒரு பத்திரிகையில ஒருத்தர் கட்டுரை இருக்கிறாரு, பள்ளிக்கூடத்துல படிக்கிற சிறார்கள் அவங்க கிட்ட போதைப் பொருள் இருக்கு, பெரிய ஆச்சரியமா அதிர்ச்சியா இருக்கு. ஆனால் அதே அளவுக்கு சிறுமிகள்கிட்ட இருக்குன்றாரு. பள்ளிக்கூடத்துல படிக்கிற பெண் குழந்தைகள், சிறுமிகள், அவங்க கையில போதைப் பொருள் நடமாட்டம் இருக்குன்னு நேற்று பத்திரிகையில எழுதியிருக்கிறார் ஒருத்தர், நடுப்பக்க கட்டுரை எழுதுகிறார். ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. எனக்கு தமிழ்நாடு எங்க போயிட்டு இருக்கு? இப்படியே போனா நாளைக்கு திமுக ஓட்டு போட கூட ஆள் வர மாட்டானே. உங்க அரசியல் எதிர்காலத்துக்காகவாது நீங்க போதைப் பொருளை கட்டுப்படுத்தி ஆகணுமே திமுக. அதை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன் முதலமைச்சர்.